ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதுக்காக நானும் எங்க அம்மாவும் தொடர் வண்டியில பயணம் பண்ணோம். நெடுந்தூர பயணமா இருக்கட்டும், இல்ல குறுகிய பயணமா இருக்கட்டும், இந்த தொடர் வண்டி பயணம் அப்படின்னாலே மனசுக்கு ஒரு உற்சாகம். உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு அப்படிதான்பா. நம்ம அம்மா கூட பயணம் பண்ணோம் அப்படின்னாலே பல அற்புதமான விஷயங்கள் நடக்கும். அதுலயும் குறிப்பா சோறு. அம்மா கையில உண்டை கட்டி சோறு வாங்கி சாப்பிட்றதே சொர்க்கம். பசியார பருப்பும் சோறும் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா பழுப்பு நிற பப்பாளியை கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா கையில பப்பாளி பழம் சாப்பிட்றதும் பரலோகம் போய் பரமசிவனை பார்க்கறதும் ஒண்ணுதான், மிக அரிது. எங்க அம்மா சிரிச்சுக்கினே பப்பாளி பழம் சாப்பிட்றது எவ்வளவு அழகா இருக்குல்ல. பயணங்கள் பண்ணும்போது ஏதாவது சாப்பிட்றது கட்டிட்டு போறது நம்ம தமிழ் அம்மாக்களை அடிச்சுக்க முடியாது, எங்க அம்மா உட்பட. சரி கொடுங்கம்மா ஒன்று சாப்பிடுவோம் அப்படின்னு வாங்கி சாப்பிட்டேன். இந்த மாதிரி பப்பாளி இனிமே என் வாழ்க்கையில கிடைக்குமா அப்படின்னு எனக்கு அப்போ புரியல, இப்போ புரியுது. இந்த தொடர் வண்டி பயணங்களே மிக சிறப்பான ஒரு விஷயம் வந்து இந்த மலைகளும் ஆறுகளும் வந்தாதான் அற்புதமா இருக்கும். அப்படி போயிட்டு இருக்கும்போது எங்க தொடர் வண்டியில கூட்டம் குறைஞ்சிச்சு. திரும்பி பார்த்தா எங்க ஆத்தா அரியலூர் அரசி மாதிரி கால் நீட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படி ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில இருக்காங்க. என்ன யோசிச்சுட்டு இருப்பாங்க? சுமார் ஒரு ஒரு மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா நாங்க போக வேண்டிய இடம் வந்துருச்சு. கொண்டு வந்த மூட்டை முடிச்சு எடுத்துட்டு நாங்க கிளம்பிட்டோம். எங்க அம்மா உண்மையிலே ஒரு ராணி மங்கம்மா, அவங்க குணத்துல தங்கம்மா. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு யார் வீட்டுக்கு போனாலும் சரி எல்லாருக்குமே எல்லாத்தையும் வாங்கிட்டு போகன்ற குணம் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. பயண களைப்புல நாங்க ரெண்டு பேரும் பச்சை இளநியை குடிச்சோம். எங்க அம்மா எப்பவுமே உறிஞ்சி குழாய் தான். எனக்கு தான் மண்டையை மேலே தூக்கி இளநியை மல்லாக்கா போட்டு குடிக்கிற பழக்கம் இருக்குல்ல, அதை அப்படி குடிச்சேன் நான். இப்படி குடிச்சாதான்ப்பா இளநியை குடிச்ச மாதிரியே இருக்குது. எப்படிதான் இந்த உறிஞ்சி குழாயில உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறாங்களே தெரியல. இந்த இளநிலே மிக பிடித்தமான விஷயம் இந்த வழுக்க தேங்காய் தான். வாயில வச்சவனா வழுக்கிக்கிட்டு வயிறை தாண்டி குடலுக்குள்ள போறதே தெரியாது. அதுக்கப்புறம் நானும் எங்க அம்மாவும் பங்கு முச்சக்கர வண்டியில பங்கு போடாம ரெண்டு பேரும் தனியா போனோம். எங்க அம்மா கூட நான் விசைவிந்தில் போயிருக்கேன், மகிழுந்தில் போயிருக்கேன், முச்சக்கர வண்டியில போயிருக்கேன், தொடர் வண்டியில போயிருக்கேன், ஏன் விமானத்தை கூட போயிருக்கேன். எல்லாத்துலயுமே சலிக்காம பயணம் பண்ணுவாங்கப்பா. கொஞ்ச தூரத்துல எங்க சொந்தக்காரங்க வீடு வந்துருச்சுப்பா. நானும் எங்க அம்மாவும் நடந்து போனோம். இந்த ஒளிப்பதிக்கருவி தூக்கிட்டாலே எங்க அம்மா சிரிச்சிருவாங்க. அந்த சிரிப்புக்கு சிங்கப்பூரே எழுதி தரலாம். இதுதான்ப்பா எங்க சொந்தக்காரங்க வீடு. கொஞ்சம் பழமையான வீடு தான், ஆனா நல்லா இருக்கும். அடுத்த குட்டி கதையில காட்டுறேன்.